இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருந்தது வேணா திராவிட மாடலா இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு முக்கியமா மதுரையில நடக்கிறது குஜராத் மாடல் ஆட்சின்றாங்கப்பா. சார் நான் சொல்லல சார், ஆக்சுவலி செஞ்சு காமிச்சிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. நாங்க குஜராத் மாடலை பார்த்து காப்பி எடுத்திருக்கோம். இப்போ இந்த ட்ரம்ப்பு இந்தியாவுக்கு வந்தப்ப மோடி என்ன பண்ணார்னா மூடி மறைச்சார். மானத்தை மறைக்கல, அதாவது அவமானத்தை மறைச்சிருக்காப்புல. அந்த குடிசையில இருக்கிறவங்க, வறுமையில இருக்கிறவங்க, அந்த இது வந்து தெரியக்கூடாதுன்றதுனால அவங்க ஒரு பெருசா ஒரு மரப்பை கட்டினாங்க இல்லையா, அதை பார்த்து அதுக்கப்புறம் வந்து நாடே சிரிச்சது. அன்னைக்கே சிரிச்சதுன்னு வைங்களேன். அதுல அப்படி சேர்ந்து சிரிச்சதுல தமிழ்நாடும் ஒண்ணு. அதுல ரொம்ப சிரிச்சது தமிழ்நாடு தான், அதான் உண்மையும் கூட. இப்போ மதுரைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மாநாடு திமுக வந்து பொதுக்குழு வந்து நடத்துது. ரொம்ப வருஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட இது வந்து 3வது முறைன்னு நினைக்கிறேன் அவங்க நடத்த போறது இத்தனை ஹிஸ்டரியில. அது இந்த தடவை அவர் முக்கியமா மதுரையில நடத்துறதுக்கு காரணம் பல விஷயங்கள் இருக்கு, அது வேற, அதை பத்திலாம் நமக்கு கவலை கிடையாது. ஆனா அது நடத்துறப்ப ஐயா வர்றாருன்றதுக்காக சிறப்பு ஏற்பாடுகளை பண்ணுவாங்க. என்னென்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த ரோட்டை சரி பண்றது, லைட்டை சரி பண்றது, ஏரியால ஏதாச்சும் இது வரைக்கும் வந்து செய்யாம இருந்தா அதையெல்லாம் உடனே செய்கிறது. ஆனா இந்த பொதுக்குழு கூட்டுறதுன்றது திடீர்னு எடுத்த முடிவெல்லாம் இருக்காது. அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே எடுத்த முடிவா தான் இருக்கும். கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 6 மாசம் நாள் இருக்கும். அப்பையெல்லாம் ஒன்றும் பண்ணாம இந்த போற வழியில, முதல்வர் போற வழியில சாக்கடை இருந்துச்சான். அந்த சாக்கடை ஒரு 2 கிலோமீட்டருக்கு இருக்கான். அந்த 2 கிலோமீட்டர் சாக்கடைய இவங்க ஒரே நாள்ல காணாம ஆக்கிட்டாங்க சார். எப்படி காணாம ஆக்கினாங்கன்னா, சைட்ல ஒரு தட்டியை போட்டு விட்டாங்க, துணியை போட்டு மறைச்சு 2 கிலோமீட்டருக்கு கட்டியிருக்காங்க சார். வீணா போனவங்களா ஒரு பேனரை கீனரை போட்டு அடிச்சிருக்கலாம், போஸ்டர் ஈஸ்டர் போட்டு அடிச்சிருக்கலாம். அது தர மறைவு, அதான் இதை மறைக்கிறதுக்காகத்தான் நாங்க பண்றோம் அப்படின்றது தெரியாத அளவுக்காவது பண்ணி தொலைஞ்சிருக்கலாம்ல. நாங்க தெரியாம தான் கேட்கிறோம். அவர் என்ன இது அமெரிக்க அதிபரா என்ன? ஏன்னா அமெரிக்க அதிபர் இங்க வந்தப்ப அவங்க செஞ்சதுல ஒரு அர்த்தம் இருக்கு. எப்படி இருக்குன்னா, ஏன்னா அவனுக்கு இந்தியாவை பத்தி ஒரு அளவும் தெரியாது. இவங்க சொல்றதுதான் இந்தியா. ஆனா இவர் இந்த ஸ்டேட்டோட சிஎம்டா. எனக்கு அதுதான் புரிய போடு, அது கூட புரிய. இந்த அந்த துணியை வச்சு அடைச்ச காசுக்கு அந்த காவாயை கொஞ்சம் சுத்தம் பண்ணிருக்கலாம்ல. அப்ப கடைசி வரைக்கும் நீ மறைக்கத்தான் செய்வ, எதையும் வந்து நீ சரி பண்ண மாட்ட, அப்படித்தானே? இது அவருக்கு தெரியாம போயிருமா என்ன?
உண்மையிலே அவங்க இதை செய்யாம விட்டுருந்தா கூட அது இவ்வளவு பெரிய இதுவா இருந்திருக்காது. அதாவது ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஃபோக்கஸ்டா வந்து இருந்திருக்காது. அது மாட்டுக்கு போயிருக்கு, அவன் மாட்டுக்கு போயிருப்பான்னு வைக்கல. மறைக்கிறேன், மானத்தை காப்பாத்துறேன்ற பேர்ல சாக்கடையில புடிச்சு தள்ளி விட்டுருக்காங்க சார். இல்ல அதுதான் உண்மையும் கூட. எதை மறைக்க நினைச்சாங்களோ அதுக்குள்ளேயே குப்புற விழுந்து கிடக்குறாரு இப்ப ஐயா. இது இவங்களுக்கு தேவையா அப்படின்றதுதான் இப்ப கேட்கிறேன். அப்ப இது வரைக்கும் வேற யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம், இவங்களே போதும். ஒவ்வொன்றா வந்து இதுக்கப்புறம் என்னென்னத்த மறைக்க போறாங்க, எதையெல்லாம் வந்து மூட போறாங்கன்றது உண்மையிலே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் அதை பார்க்கறப்ப கண்ணுக்கு மறைச்சிட்டிய, காருக்குள்ளதான் இருக்காரு, இருந்தாலும் கண்ணாடியை ஏற்றி விட்டு ஃபுல் க்ளோசர்ல தான் போவாரு. ஒருவேளை கண்ணாடியை இறக்கிட்டா வாடை வருமே, அதுக்கு என்ன பண்ணுவீங்க? மூக்கு கிளிப்பு போட்டுக்க சொல்லுவீங்களா அவரை? இல்ல அங்க சைட்ல ஏதாச்சும் ஊதுபத்தி ஈதுபத்தி கொளுத்தி சாம்பிராணி செண்டு கிண்டு போறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஏதாவது அடிச்சு விட்டு அதை கவர் பண்றதுக்கு ஏதாச்சும் வேற வேலைகள் ஏதாவது பாக்குறீங்களா என்ன? எதையாச்சும் ஒண்ணு. அதான் இது இவங்க பண்றதெல்லாம் பெரிய பெரிய விஷயத்துல எல்லாம் நல்லா பிரெய்னியா யோசிக்கிறாங்கப்பா. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கோட்டையை விட்டுறாங்க. அது 2 கிலோமீட்டருக்கு தூர் வாரி அதை ஒழுங்கா செய்ய முடியாத அளவுக்கு இருக்காங்களா, இல்ல அதை கண்டுக்காம இருக்காங்களா, இல்ல போனா போதுன்னு விட்டுட்டு போறாங்களா? இது அசிங்கமா தெரியலையா சார் பாக்குறதுக்கு? இப்போ ஐயா அவர் வந்து டீசென்ட் லுக்கா இருக்கணுன்றதுக்காக தலையில ஒன்ன போட்டு ஆள் சூப்பரா இருக்கார், அதுல எல்லாம் மாற்றமே இல்லை. அதே மாதிரி அவர் சூப்பரா இருக்க மாதிரி ஊரும் சூப்பரா இருக்கணும் இல்லையா? இதே அவருக்கு போடுறப்ப லைட்டா டெம்பரவரியா ஒரு நாளைக்கு வந்து லைட்டா துணி அவர் மண்டையில துணியா போட்டுக்கிட்டு வெளில வந்து அவருக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும். அதே மாதிரி தானே மதுரைக்கு அசிங்கமா இருக்கும். அதை கடைசி வாயிலேயே பேசுறாங்க சார். இப்ப கூப்பிட்டு வச்சு ஆக்சுவலி இவர் வந்து நினைச்சிருந்தா இதை இவங்க பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா என்னத்த பண்ண இவர் இதையெல்லாம கேட்க போறாரு, இல்ல இதையெல்லாம் பார்க்க போறாரா? அப்படியே கேட்டாலும் நம்ம அவரை வந்து நம்மளால சமாளிக்க முடியாதா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அவரை வச்சிருக்காங்களோ அப்படின்றது தான். ஆனா அவரையே அந்த ரேஞ்சில் வச்சிருந்தா அப்போ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன ரேஞ்சில் வச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். இப்படியும் இருக்கு. மதுரை மாநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே மானத்தை வாங்கிட்டாங்கன்னு வைங்களேன். ஆனா மாநாட்டுல அவர் பேசுனதுக்கு அப்புறம் ஒட்டு மொத்தமா சொல்ல முடியாது. இது வெளில வந்ததுக்கு அப்புறம் ஐயா அதை பார்த்ததுக்கு அப்புறம் ஏன்டா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொன்றையும் எவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து செய்யறேன், இப்படி சின்ன சின்ன விஷயத்துல சில்லறத்தனமா நடந்துக்கிட்டு என்னைய வந்து இவ்வளவு கேவலப்படுத்துறியாடா அப்படின்னு சொல்லி திட்டி திரும்ப ரிட்டர்ன் போறதுக்குள்ள கூட ஒரு வேளை அதை வந்து சரி பண்ணலாம். பட் பண்ணலாம், பண்ணாமலும் போகலாம். ஏன்னா இல்லாட்டி ரிட்டர்ன்ல வந்து மாற்றுப்பாதையினா கூட கூட்டி போயிடுவாங்க. எது அது நல்லா இருக்கோ இப்போதைக்கு கரெக்டா வந்து எது கண்ணுக்கு பளிச்சுன்னு இருக்கோ மூக்குக்கு வந்து பொளிச்சுன்னு இல்லாம இருக்கோ அதையெல்லாம் வந்து கொண்டு போவாங்க. பாப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு. ஆனா மதுரை மாநாடு சக்சஸ், அதுல மாற்றம்.